அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண பிரச்சனையை தீர்க்கும் அஷ்டமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கவும், பண ரீதியான பிரச்சனைகள் தீரவும், கடன் தொடர்பான அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்கவும் kala bhairavar வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவராக திகழக்கூடியவர் தான் kala bhairavar. Kala bhairavar 8 அவதாரங்களை எடுத்தார். அதில் ஒரு அவதாரமாக திகழ்வதுதான் சொர்ண ஆகர்ஷண பைரவர். மகாலட்சுமியும் குபேரரும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு சொர்ண ஆகர்ஷண பைரவர் தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சொர்ண ஆகர்ஷண பைரவரை அஷ்டமி தினத்தில் 5 ரூபாய் வைத்து வழிபாடு செய்ய நமக்கு இருக்கக்கூடிய பணம் மற்றும் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அந்த தாந்திரீக பரிகாரத்தை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். கால பைரவரின் அம்சமாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய சன்னதி ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் இருக்கிறது. அதற்காக அஷ்டமி தினத்தில் தேடி கண்டுபிடித்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று இல்லை. வீட்டிலேயே மனதார சொர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து இந்த தாந்திரீக பரிகாரத்தை செய்தாலே அவருடைய அருளால் நமக்கு பணவரவு அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டை தேய்பிறை அஷ்டமியான நாளை 7/1க்குள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் அஷ்டமி என்பதால் இதற்கு இன்னுமே கூடுதல் சக்தியும் சிறப்பும் இருக்கிறது. இதற்கு நமக்கு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாளை ஞாயிற்றுக்கிழமை எல்லோர் வீட்டிலுமே அசைவம் எடுப்பார்கள். ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக அசைவம் எடுத்து சமைக்காமல் சாப்பிடாமல் இருந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஒரு வாரம் சாப்பிடாமல் இருப்பதால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதையும் மீறி தெரியாமல் சாப்பிட்டு இருந்தால் தலையில் 3 முறை தண்ணீரை தெளித்துவிட்டு குளித்துவிட்டு இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்கள். வீட்டில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அமர்ந்து செய்யலாம். எந்த திசை பார்த்தவாறு வேண்டுமானாலும் அமரலாம். தரையில் அமர்பவர்கள் ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேல் அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் மட்டும் இதை செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. வலது கையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதை இடது கையை வைத்து மூடி மடியில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த மந்திரத்தை குறைந்தது 15 நிமிடமாவது முழு மனதோடு நிறுத்தி நிதானமாக கால பைரவரை நினைத்து சொல்ல வேண்டும். நேரம் இருப்பவர்கள் அரை மணி நேரம் கூட செய்யலாம், சொல்லலாம். அவசர அவசரமாக இந்த மந்திரத்தை கூறினால் அதில் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நாம் மந்திரத்தை கூறி முடித்த பிறகு இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு பேப்பரிலோ அல்லது கவரிலோ அல்லது மஞ்சள் நிற துணியிலோ வைத்து மடித்து அதை நாம் பணம் வைத்திருக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். வேறு எதுவும் செய்யக்கூடாது. இந்த முறையில் நாம் கால பைரவரை அஷ்டமி தினத்தில் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் போது கால பைரவரின் அருளால் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் ஏற்படுவதோடு கடன் மற்றும் பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீங்கும். இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாம். மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல எடுக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் ஹைம் ஹரீம் ஸ்ரீம் ஹைம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக.
அஷ்டமி சமயத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து வீட்டிலேயே இந்த முறையில் தாந்திரிக பரிகாரம் செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.